பிரான்சில் இருந்து 27 பேரை உடன் வெளியேறுமாறு உள்துறை அமைச்சு ஆணை பிறப்பித்துள்ளது. பாரிஸின் கலாசார மையமான கைதே லிரிக் பகுதியில் 3 மாதங்களுக்கு மேலாக சட்டவிரோதமாக தங்கியிருந்த நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய சட்ட அமலாக்க அதிகாரிகள் வெளியேற்றினர். இதன்போது போலீசாருக்கும் அங்கு தங்கியிருந்த அகதிகளுக்கும் இடையில் வன்முறை மோதல் ஒன்று வெடித்திருந்தது. போலீசார் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. டிசம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் சுமார் 450 இளம் குடியேறிகள் கைதே லிரிக் பகுதியை ஆக்கிரமித்திருந்தனர். அவர்களில் சிறுவர்களும் அடங்கும். இந்த நிலையில் நாட்டை விட்டு வெளியேற்றும் உத்தரவுகளின் கீழ் குறித்த புகலிட கோரிக்கையாளர்களின் வயதை போலீசார் மாற்றியமைத்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்ற உத்தரவு பெற்றுள்ளதாக பெல்வில் பார்க் இளைஞர் கூட்டு நிறுவனம் குற்றம் சுமத்தியது. 150 நபர்கள் வெளியேற மறுத்ததற்கு பதிலளிக்கும் விதமாக செவ்வாயன்று 60க்கும் மேற்பட்ட கைதுகளை செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கைதுகள் போலீஸ் நிலையை ஆராய்ந்த பிறகு அகற்றல் அலுவலகத்தால் 30 வழக்குகள் விசாரிக்கப்பட்டன. நாடு கடத்தும் முடிவுகளை சவாலுக்கு உட்படுத்தும் சட்ட நடவடிக்கை குறிப்பிட்டு செவ்வாயன்று வெளியேற்றப்பட்ட புலம்பெயர்ந்தோர் இப்போது பாரிஸ் வீதிகள் முழுவதும் பரந்து காணப்படுகின்றனர். போலீசார் அவர்களை அழைத்துச் செல்ல துரத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை புலம்பெயர்ந்தோருக்கு அவசரகால தங்குமிடத்தை இல்து பிரான்ஸ் மாகாண நிர்வாகம் வழங்கியதாக பாரிஸ் போலீசார் தெரிவித்தனர். எனினும் பெரும்பாலானவர்கள் வழங்கப்பட்ட பராமரிப்பு விருப்பங்களை மறுத்துவிட்டனர். அவர்களில் 6 பேர் மட்டுமே தங்குமிடத்தை ஏற்றுக்கொண்டனர். இவ்வாறான நிலையில் குறித்த புகலிடம் குழுவினரால் 27 பேருக்கு பிரான்சை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.